கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய நிலங்கள் கால்வாய் திட்டத்தினை செயல்படுத்த வேண்டி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரை அளிக்கும் ஈடுபட்டனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூலகிரி அருகே அலியாலம் அணைக்கட்டின் பிரதான கால்வாயில் இருந்து புதிய கால்வாய்கள் வெட்டி தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகில் தூள் மற்றும் பதிமூன்று ஏரிகளுக்கு நீர் கொண்டு செல்லும் விதமாக அலியாளம் கால்வாய் திட்டத்தினை செயல்படுத்தி கால்வாய் திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது இதற்காக விவசாயிகளிடமிருந்து விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு புதிய கால்வாய் திட்ட பணிகள் நடைபெற்று வருவதால் ஆயிரம் கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றனர் இந்த அலியாலம் பாகல் இந்த அலியாளம் கால்வாய் திட்டத்தினை விவசாயிகள் நிலங்கள் பாதிக்காத வகையில் இந்த திட்டத்தினை செயல்படுத்திட வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர் ஆனால் இதுவரை மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் விவசாயிகள் மற்றும் அலியாளும் கால்வாய் திட்ட எதிர்ப்பு போராட்ட ஒருங்கிணைப்பாளர் ஸ்டாலின் பாபு தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் திருமதி சாரயு அவர்களை சந்தித்து விவசாயிகளின் கோரிக்கை எடுத்து கூறி விவசாயிகள் பாதிக்காத வகையில் மனுவினை அளித்தனர் அப்போது தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள தூல் ஏரி மற்றும் பதிமூன்று ஏரிகளுக்கு அலியாலும் அணை கட்டி இருந்து கால்வை அமைத்து தாண்டி சென்று கொண்டு செல்லப்படுகிறது இதனால் ஏழை விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர் இந்த ஏழை விவசாயிகள் பாதிக்காத வகையில் செயல்படுத்த வேண்டும் கடந்த பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தும் இதுவரை எந்த பயனும் இல்லை ஆகையால் விவசாய நிலங்கள் பாதிக்காத வகையில் திட்டத்தை செயல்படுத்தி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தினை காக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர் மேலும் இந்த திட்டத்தை பாதை வழியாக கொண்டு செல்ல உரிய நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்கள்